உலகில் பல நாடுகள் பல்வேறு விதமான சட்டங்களை ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. நார்த் கொரியாவும் சைனாவும் கூகுள் யூஸ் பண்ண மாட்டாங்க. தங்கள் நாட்டு ரகசியங்களை ஷேர் பண்ணக்கூடாதுன்னு யூஸ் பண்ணுறது இல்லையா. இது போல் 10 நாடுகள் ஃபாலோ பண்ணுற ரூல்ஸை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மலேசியாவில் எல்லோ கலர் ட்ரெஸ் போடக்கூடாது. 2016 பிரதமராக இருந்தவரை ராஜினாமா செய்ய சொல்லி மக்கள் எல்லோ கலர் ட்ரெஸ் போட்டுட்டு போராட்டம் பண்ணியிருக்காங்க. அங்கே ஒரு பெரும் கலவரம் ஏற்பட்டிருக்கு. அதனால் துணை பிரதமர் போராட்டம் பண்ணவங்களை ஒன்றும் செய்ய முடியாதால் அவங்க போட்டுட்டு வந்த எல்லோ கலர் ட்ரெஸ்ஸுக்கு தடை போட்டிருக்காரு. கனடாவில் பேபி வாக்கர் யூஸ் பண்ணக்கூடாது. இந்த பேபி வாக்கர் மூலம் குழந்தைங்க கீழே விழுறது, அடிபடுறது, காயங்கள் ஏற்படுறதுனால 2004 தடை பண்ணியிருக்காங்க. அடுத்து துர்க்மெனிஸ்தானில் பிளாக் கலர் காருக்கு தடை போட்டிருக்காங்க. அந்த நாட்டு பிரதமருக்கு பிடிச்ச colour white colour. White colour தான் நல்ல விஷயங்களுக்கு ஆன அறிகுறின்னு பிளாக் கலருக்கு தடை போட்டிருக்காங்களாம். அடுத்து நார்வேல பூனைகளை வளர்க்கக்கூடாது. மற்ற விலங்குகள் பறவைகளுக்கு இந்த பூனைகள் மூலம் நோய் தொற்று ஏற்பட வாய்ப்பு இருக்குன்னு தடை போட்டிருக்காங்க. அடுத்து பெரும்பாலான நாடுகளில் ஸ்கூலில் யோகா பேண்ட்ஸ், லெகின்ஸ் போட்டு வரதுக்கு அனுமதி இல்லை. இது மாணவர்களிடையே கவனச்சிதவை ஏற்படுத்தும்னு தடை போட்டிருக்காங்களாம். அடுத்து கியூபா, நார்த் கொரியாவில் கொக்கோ கோலாவுக்கு தடை போட்டிருக்காங்க. இந்த நாடுகள் அமெரிக்க வர்த்தக தடைகளின் கீழ் இருக்கிறதால கொக்கோ கோலாவுக்கு அனுமதி இல்லையா. அடுத்து ஈரானில் வெஸ்டர்ன் ஹேர் ஸ்டைல் பண்ண ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அனுமதி இல்லையாம். அந்த நாட்டு கவர்மெண்ட் சொல்கிற ஹேர் ஸ்டைல் தான் கடைகளில் ஒட்டப்பட்டிருக்கும். அதை தான் அவங்க ஃபாலோ பண்ணணுமாம். அடுத்து ஆஸ்திரேலியாவில் டீச்சர்ஸ் ரெட் பென் யூஸ் பண்ணக்கூடாது. ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரெட் கலர் ஆக்ரோஷமான கலராக தெரியும்னு ரெட் பென் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு தடை போட்டிருக்காங்க. அடுத்து கிரீஸில் ஹை ஹீல்ஸ் யூஸ் பண்ணக்கூடாது. இந்த ஹீல்ஸ் கால்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு தடை போட்டிருக்காங்க. அப்புறம் வீடியோ கேம் விளையாட அனுமதி இல்லையாம். டூரிஸ்ட் கூட வீடியோ கேம் விளையாடக்கூடாதாம். அடுத்து ஆஸ்திரேலியாவில் யூடியூப் வீடியோவை ஷேர் பண்ணக்கூடாதாம். மீம்ஸ் போடக்கூடாதாம். மீறினா 5 வருஷம் சிறை தண்டனை, ஃபைன் எல்லாம் போட்டுருவாங்களாம். இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.